வசனம் சொல்லுது, விசுவாசிக்கு அவிசுவாசிக்கும் சம்பந்தம் கிடையாது. மனைவியே, நீ உன் புருஷனை ரட்சித்திருவேன்னு நினைச்சு கல்யாணம் பண்ணல, அது உனக்கு எப்படி தெரியும்? நீ ரட்சிப்பாய மாட்டே, உனக்கு எப்படி தெரியும்? புருஷனே, நீ அவளை நான் விசுவாசி ஆக்கிருவேன், அப்படி ரட்சிப்பு நடத்திடுவேன் அப்படின்னு உன்னை அவளை கல்யாணம் பண்ணிய உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்? ரட்சிப்பு என்னுடையது, நான் வேண்டான்னு சொன்னா நீ எப்படி சேர்த்துக்குவ? உன் புருஷன் ரட்சிப்பாய மாட்டே உனக்கு எப்படி தெரியும்? உன் மனைவியை ரட்சிப்பாய மாட்டே உனக்கு எப்படி தெரியும்? சொன்னவர் என்ன பண்றாங்க பாருங்க. இப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் விசுவாசி அவிசுவாசி கல்யாணம் பண்ணா விசுவாசிய அவிசுவாசி வஞ்சித்து கொண்டு போயிடுவான், ஒண்ணுமே செய்ய முடியாது. பதினாறாம் வசனத்துல பார்த்தோம், புருஷனே நீ மனைவியை ரட்சிப்பாய மாட்டே உனக்கு எப்படி தெரியும்? மனைவியே உன் புருஷனை ரட்சிப்பாயோ மாட்டே உனக்கு எப்படி தெரியும்? இப்ப பதினாலாவது வசனம் என்ன சொல்லுது? அவிசுவாசியான புருஷன் தன் மனைவினால் பரிசுத்தமாக்கப்படுறான். அப்போ ரட்சிக்கப்படாத ஒருத்தனை ஒரு மனைவி, பரிசுத்தமாக்கப்பட்ட மனைவி கல்யாணம் பண்ணினால் அவளாலே அவன் பரிசுத்தமாக்கப்படுவானா? இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒழுங்கா பார்க்கணும். கல்யாணத்துக்கு முன்னால விசுவாசி அவிசுவாசி கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்ப ரெண்டு பேருமே அவிசுவாசி, ரெண்டு பேருமே அவிசுவாசி கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப மனைவி ரட்சிக்கப்பட்டா, ரட்சிக்கிறவர் யாரு? கர்த்தர். இப்ப என்ன செய்யறாரு அவரு? மனைவி நிமித்தம் புருஷனானவனை பரிசுத்தமாக்கப்படுகிறார். ஒருவேளை ரட்சிக்கப்படாதவர்கள் ரெண்டு பேர்கள் இல்ல, புருஷன் ரட்சிக்கப்பட்டான், அதனால என்ன செய்யறாரா? புருஷ நிமித்தம் மனைவியை ரட்சித்துறாராம். ஆனா ரட்சிக்கப்பட்டவர்களை விசுவாசி அவிசுவாசி கூடாதுங்க. இந்த வசனம் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் அவிசுவாசிகள் கல்யாணம் பண்ண பிறகு நடக்கிற சம்பவத்தை சொல்றாரு. ஏன் அவங்க புருஷ நிமித்தம் மனைவியை ரட்சிக்கிறார், மனைவி நிமித்தம் புருஷன் ரட்சிக்கிறார்? இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமா இருக்குமே. அப்போ தேவனுக்கு தேவ ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் விசுவாச குடும்பத்துல பிறக்கணுங்கிறதான் இன்ட்ரெஸ்ட். ஆனா அறியாமைனால ரட்சிக்கப்படாத வரைக்கும் முன்னாலே என்ன பண்ணிட்டாங்க? கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ யாரோ ஒரு பெண், அதாவது விசுவாசி ஆயிட்டா, அல்லவென்றால் ஒரு ஆண் விசுவாசி ஆயிட்டான். இப்ப ஆண்டவர் பாக்குறாரு, அடே இவங்க சந்ததி பரிசுத்தமாகணும்னா அவளை பரிசுத்தம் ஆக்கணும், இல்லைன்னா இவனை பரிசுத்தம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் கொண்டு கர்த்தர் செய்றார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஒருவன் ரட்சிக்கப்படாத ஒருத்திய கல்யாணம் பண்ணி அவளை கொண்டு வருவேன்னு சொன்னா அது முடியாத காரியம்.